இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நிலையான நம்பிக்கையுடன் இருங்கள். வசனம் யாக்கோபு ஒன்று எட்டு. இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். இந்த வசனம் நம்பிக்கையின் உறுதிப்பாடு பற்றி பேசுகிறது பாருங்க. இரு வேறு மனநிலை என்பது ஒரே நேரத்தில் தேவனை நம்பிக்கையுடன் தேடிக்கொண்டே சந்தேகத்திலும் இருப்பதை குறிக்கிறது பாருங்க. இது ஒரு மனிதனை நிலையான வாழ்விலிருந்து தள்ளிவிடுகிறதா இருக்குது. நம்ம உண்மையான அடையாளத்தை தெளிவாக அறிந்து அதில் உறுதியாக நிற்க வேண்டும். நம்ம கிறிஸ்துவுக்குள் நிலையானவர்கள் என்பதை உணர்ந்து நம் வாழ்வில் தேவனுடைய சத்தியத்தை முழுமையான மகிழ்ச்சியோடு அனுபவித்து செயல்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. பாருங்களேன், இஸ்ரவேல் மக்களை பார்ப்போம். அவங்க எகிப்திலிருந்து வெளியேறி கானான் தேசத்துக்கு பயணம் செய்தார்கள் இல்லையா? ஆனால் அவர்கள் ஒரு ஒரு சைடு என்ன பண்ணுறாங்க, தேவனை நம்புகிறாங்க. எப்போ நம்புகிறாங்க? அவங்களுக்கு அற்புதம் வரும்போது, அவங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறப்போ தேவனை ஆடி பாடி கொண்டாடுறாங்க. ஆனால் மறுபுறம் பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்ததை கிடைக்கல அப்படின்னும் போது அவங்க நினச்ச காரியம் கிடைக்கல, ஆனால் கேட்டதெல்லாம் கர்த்தர் கொடுத்துட்டு தான் இருக்கிறார். அவங்க மனசில் நினச்சதை தேவன்கிட்ட கேட்டால் கொடுக்க போகிறாரு. ஆனால் அவங்க அப்படி கேட்காம என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, புலம்புறாங்க. எப்படி புலம்புறாங்க? எகிப்தை நினைத்து வருந்துகிறார்கள். நான் எகிப்தில் இருந்தால் நாங்கள் க இறைச்சி சாப்பிடுவோம், அந்த இது கிடைக்கும், இந்த காய் கிடைக்கும், இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதனால்தான் அவங்க மனதில் நம்பிக்கையும் சந்தேகமும் கலந்து நிலையான மனநிலையில் இல்லாமல் இருந்தார்கள். இதனால் என்னாச்சு, நாற்பது வருடங்கள் என்ன பண்ணுறாங்க, பாலைவனத்தில் சுற்றி உறுதியான விசுவாசம் இல்லாத தலைமுறையாக என்ன பண்ணுறாங்க, எல்லாம் மாண்டு போகிறாங்க இல்லையா? ஆனால் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் நம்ம உறுதியான மனநிலையாக செயல்படும் போது தான் நம்ம கிறிஸ்துவுக்குள் நிலையானவர்களாக என்பதை என்ன பண்ணலாம், உணரலாம். அப்போ நம்பிக்கையில் உறுதியாக இருந்து உண்மையான ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுமா, பெற்றுக்கொள்ள வேண்டும். நாமளும் எப்படி பாருங்க, இஸ்ரவேல் ஜனம் ஜனங்கள் போல இருக்கக்கூடாது. நம்ம நிமித்தம் எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம அப்பாட்ட எப்படி உரிமையாக கேட்குறோமோ அது போல் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை கால தாமதம் கூட ஆகலாம், ஆனால் கரெக்டான டைமில் அப்பா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய டைமில் கண்டிப்பாக கொடுப்பாருன்ற ஒரு விசுவாசத்தோடு இருக்கணும் பாருங்க. சில சில டைமு நம்மளுக்கு நம்ம நினச்சதை நடக்கலை, நீங்கள் கேட்டிருக்கவே நம்ம கடவுள்கிட்ட கேட்டிருக்கவே மாட்டோம். ஆனால் நம்ம நினச்ச மாதிரி லைஃப் இல்லை, நினச்சதை நமக்கு நடக்கலை அப்படின்னும் போது புலம்ப ஆரம்பிக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம். அதனால தான். அதனால் இந்த வசனத்து மூலம் தேவன் என்ன சொல்கிறாருப்பாங்களே, இரு மனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான். அப்போது ஒரு நம்ம சிந்தனையில் ஒரு உறுதி, ஒரு நம்பிக்கை தான் இருக்க முடியும். உலகத்திலேயும் கால் வச்சுக்கிட்டு தேவனுக்குள்ளேயும் ஒரு கால் வச்சா கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, ஒரு ஒரு வெற்றியுள்ள வாழ்வை காண முடியாது. அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது தேவனோட உறுதியாக இருக்கணும்னா என்ன பண்ணும், ஒரு வைராக்கியமாக நம்ம தேவன் நம்ம அப்பா எல்லாம் நம்ம நன்மைக்கே ஏற்ற டைமில் செய்வார். அதே மாதிரி பழைய ஏற்பாடுல பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒன்று. அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. பாருங்க, எலியா கேட்குறாரு பாருங்களேன், நீங்கள் எப்படி எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் ரெண்டு நினைவுகளாக இருப்பீங்க? கர்த்தர் தெய்வம்னா அவரை பின்பற்றுங்க, பாகால் தெய்வம்னா அதை பின்பற்றுங்க. ஆனால் ஜனங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அப்போ எலியா சொல்கிறார் ஜனங்களை பார்த்து, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மிந்தி இருக்கிற நான் ஒருத்தன் தான், ஆனால் பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்றி ஐம்பத்து ஐம்பது பேர் அப்படின்னு சொல்கிறான் பாருங்களேன். அப்புறம் அவர் சொல்கிறார் பாருங்களேன், நான் ரெண்டு காளைகளை என்னிடத்து கொண்டு வாங்க, ஒன்று நீங்கள் என்ன பண்ணுங்கள், சந்து சந்தா க துண்டித்து நெருப்பில் போடாமலே விறகுக்கு மேலே வைக்கணும். நானும் இன்னொரு காளையை நான் அப்படியே செய்வேன், நெருப்பு போடாமல் விறகு மேலே வைப்பேன். யார் உங்களோட தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும் போது அது வந்து அக்னி அக்னினால் உத்தரவு அருளும் போது அதுதான் உண்மையான தேவன் என்று நான் அவர் சொல்கிறார் பாருங்க அந்த இடத்துல. அப்போது என்ன நடக்குது பாருங்க, காலேருந்து மதியானம் வரைக்கும் உரத்த சத்தமாக கூப்பிட்றாங்க பாகால, ஒன்றும் அங்கே நடக்கலை. அப்போ என்ன பண்ணுறாரு எலியா, ஜனங்களை நோக்கி என்கிட்ட என்கிட்ட வாருங்க சொல்லி ஜனங்களை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு பாருங்க, யாக்கோபுடைய குமாரால் உண்டான கோத்திரங்களுடைய பன்னிரெண்டு கற்களை எடுத்து அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்துக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி என்ன பண்ணுறார், பலிபீடத்தை சுற்றிலும் அந்த இதெல்லாம் தானியங்கள்லாம் தானியம் போட்டு அளக்கிற அளவின்படி அந்த விதையை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டு பண்ணுறாரு. அப்போ விறகுகளை அடுக்கிறாரு, காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகு மேலே வைக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னா நாலு குடம் தண்ணீர் கொண்டு வந்து அந்த சர்வாங்க தகன பலியின் மேலே என்ன பண்ணுறாரு, வில விறகு வைத்திருக்காங்க பாருங்க, அது மேலேயே அவர் ஊற்று ஊற்றுங்கள் என்று சொல்றாரு. பின்பு என்ன சொல்றாரு, செகண்ட் டைம் அதே மாதிரி ஊற்றுங்க தண்ணீரை பாருங்க. அப்புறம் தேர்ட் டைம் ஊற்றுங்க, மூன்றாவது தடவை அப்படியே ஊற்றுங்கன்னு சொல்றாரு. மூன்றாவது தடமும் தண்ணீரை ஊற்றுறாங்க. அப்போ பலிபீடத்தை சுற்றிலும் தண்ணீர் என்ன பண்ணுதான், வாய்க்கால் போல ஓடினது என்று பார்க்கிறோம். அப்போ அந்திபலி செலுத்த நேரத்தை தீர்க்கதரிசியாக எலியா அந்த என்ன பண்றாரு, ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்று இன்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும் சொல்லி கத்ரா கர்த்தாவே நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு எனக்கு என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் என்று சொல்கிறான். அப்போ கர்த்தரிடத்திலிருந்து என்ன வருதான், அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டதாம். அப்போ இந்த ஜ இதை பார்த்தோன்னே ஜனங்களை என்ன பண்ணுறாங்க, முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்று சொல்கிறாங்க. ஆனால் அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் இருக்காங்க இல்லையா, நானூற்றி ஐம்பது பேர் என்ன பண்ணுறாங்க, அவன் வெட்டி போடுறதா நம்ம பார்க்குறோம். பாருங்களேன், அப்போ தேவனுடைய நாமத்துக்கு எவ்வளோ ஒரு மகிமை இருக்குது பாருங்களேன். அந்த ஜனங்கள்லாம் முகங்குப்புற விழுந்து பார்க்குறாங்கன்னா உண்மையான தேவன் யாருன்னு சொல்லி எலியா மூல தேவன் காட்டினாரு பாருங்க. இன்றைக்கும் கர்த்தர் அதே தேவன் தான் நம்ம வணங்குறோம் இல்லை. அன்றைக்கு எலியாக்கு செய்தது ஏன் இன்றைக்கு நமக்கு செய்ய மாட்டார்? கண்டிப்பாக செய்வார் இல்லையா? அப்போ ஒரு மனநிலையோடு இருக்கணும், வைராக்கியம் உள்ளவர்களாய் தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்கள் செய்து எல்லாவற்றையும் தேவ பரிசுத்த ஆவியானவரோட கேட்டு நடக்கணும். அதுதான் நம்ம சுய பலத்தோட நம்ம நாடவே முடியாது. பரிசுத்த ஆவியானவர் பலத்தோட அவர் திட்டத்தோடு நம்ம செயல்படும் போது கண்டிப்பாக நிச்சயமாகவே எல்லாம் நடக்கும், நம் வாய்க்கும். கர்த்தர் திட்டம் நம்ம வாழ்க்கையில வாய்க்கும் பாருங்க. இப்போ நான் சொன்ன இந்த இதெல்லாம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு அதிகாரத்துல இருக்குது. நம்ம ஒரு வேளை இது இது எது உலகம், எது கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம செய்கிறோம் அப்படின்னு ஒரு வேளை உங்களுக்கே தெரியலன்னா தேவன்ட்ட என்ன பண்ணலாம், பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக தெரியும் பாருங்கள், எது உலகம், எது தவறு, எது பாவம். கண்டிப்பாக உங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னா உள்ளே இருக்க ஆவியானவரை கண்டிப்பாக உணர்த்துவார். அப்போ அந்த உணர்த்துறப்போ அதை செவி கொடுத்து நம்ம அதை மன்னிப்பு பெற்றுக்கொண்டு, மன்னிப்பு கேட்டு அதை பெற்றுக்கொண்டு என்ன பண்ணணும், கிறிஸ்துக்குள் நம்ம ஒரு ஒரு மனநிலையோடு வாழணும், உறுதியாக வாழணும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்கள் நம்பிக்கை ஒரு நிலையான அடிப்படையில் இருக்கவும் இருவேறு மனநிலையை விட்டுவிட்டு உமது வழியில் உறுதியாக நடக்க எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும்படியாக விட்டு கொடுக்கிறோம். உம்முடைய வாக்குறுதிகளை முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு மனதிற்குள் மட்டும் வைத்திருக்காமல் அதை நடைமுறைப்படுத்த கிருபை பாராட்டும் ராஜா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.